வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு உயர்வான வாழ்க்கை எந்த கடவுள் தரும் அப்படின்னா சந்தேகமே இல்லைங்க, பெருமாள் தான். சரிங்களா? பூமியில் வாழும் காலத்தில் நமக்கு பொன் பொருள், ஆடை, வாகனம் எல்லாமே தரக்கூடியது, வேலையாட்கள், பதவி, அந்தஸ்து எல்லாம் தர்றது அந்த பெருமாள் சுவாமியால் தான் நடக்குமோ. அது பூர்வ ஜென்ம கர்ம வினை அதுபடியே தான் கிடைக்கும். அதை தாண்டி சில பேருக்கு கிடை அது மாதிரி எந்த அதிர்ஷ்ட வாய்ப்பும் நம்ம கஷ்டமே பட்டுட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க பெருமாளை வணங்கினீங்கன்னா அவருடைய அருள் பார்வையை வந்து நம்ம வேண்டி வருந்தி கேட்கும் பொழுது அவருடைய அருள் பார்வை நமக்கு கிடைக்கும். அருள் பார்வைப்பட்டவர்கள் தான் பார்த்திங்கன்னா மினிஸ்டர், எம்எல்ஏ, எம்பி, பிரதமர், சிஎம் அப்படி எல்லாமே வந்து உயர்ந்த நிலையில் இருப்பாங்க. அது அவங்களுடைய பூர்வ புண்ணியமும் கூட. ஒன்று, அவங்க முன்னோர்கள் அந்த அளவுக்கு பெருமாளை வணங்கி அவருடைய அருளாலே இந்த நிலைமைக்கே வந்திருப்பாங்க. சரிங்களா? விதிப்படியான ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு சிறப்பாக கிடச்சிருக்கும். இல்லை பூர்வ புண்ணியத்தில் அவங்க பெருமாளை கடுமையாக வணங்கி அவங்களுக்கான அந்த ஜென்மத்தில் கிடைக்கலன்னா கூட அடுத்த இந்த ஜென்மத்தில் கிடச்சிருக்கும். சரி, நம்ம இப்போ ட்ரை பண்ணுவோம், இப்பயே கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்தில் அது கிடைக்கும், இப்பயே கிடைக்கும் கண்டிப்பாக. அதுவும் இந்த பூஜை அவருக்கான உணவு படைச்சி பண்ணும்போது, அவருக்கான மந்திரத்தை அவருக்கான மாதத்தில் செய்யும் பொழுது அதுதான் வந்து மிகப்பெரிய சிறப்பான பலனை தரும். நம்மளாம் எப்படி இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான ஒரு சிறப்பான வாழ்க்கையை தரும். சரிங்களா? மந்திரத்துக்கு போகலாம். ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய மமவசம் ஆகர்ஷய பட் ஸ்வாகா. இன்னொரு தடவை சொல்கிறேன். ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய மமவசம் ஆகர்ஷய பட் ஸ்வாகா. இது வந்து பார்த்திங்கன்னா ஆகர்ஷய மமவசம் ஆகர்ஷய பட் ஸ்வாகானா என் வசமாகி எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் வரும். ஆகர்ஷியன்னா மனிதனுக்கு சொல்லும்போது வசிய வசியன்னு சொல்லுவாங்க. தெய்வத்தை பெருமாள்லாம் போய் நம்ம வசியம்லாம் பண்ண முடியாது. அவர் எவ்வளோ பெரிய கடவுள், ஆதி மூலம். அதாவது உங்களை அருள் பார்வை எனக்கு, உங்களுடைய அருள் பார்வை எனக்கு வேண்டும் கடவுளே அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட வருந்தி விரும்பி ரொம்ப வருந்தி வேண்டி கேட்டுக்கொள்வது இது இந்த மந்திரம். அப்படி இருக்கும் பொழுது தொடர்ந்து சொல்லி வர அவருடைய அருள் பார்வை நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு நினைத்து பார்க்க முடியாத ஒரு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். பொன் பொருள் ஆகணும், வீடு, நல்ல வேலை, ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துங்க அந்த மந்திரத்தை. பூஜை முறை பார்த்தீங்கன்னா இப்போ புரட்டாசி மாதம் எப்போயும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரே டைமில் தான் சொல்லணும். நைட்டு சொன்னீங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே குளிச்சுட்டு, உடம்பு வரைக்குமாவது குளிச்சுட்டு நைட்டில் ஒரு துவைச்ச துணி தனியாக வச்சுங்க. அதில் உட்காந்து பத்தி விளக்கெல்லாம் கொளுத்திட்டு அவுள் கடலக்கடையில் அவுள் வாங்கி வச்சுங்க.
அவல் வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து யாரும் குழந்தைங்களாம் சாப்பிட்டுடக்கூடாது. தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு சின்னதாக ஒரு நாலு ஸ்பூன் அவல் தண்ணி அதை வச்சு பத்தி விளக்கு எல்லாம் கொளுத்தி வச்சு கும்பிட்டுட்டு வாங்க. அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை முதல் நாள், அடுத்தடுத்த நாளில் இருபத்தொரு தடவை சொன்னால் போதும். இந்த கார்த்திகை மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் நார்மலாக தினசரி ரெண்டு மூணு தடவையாக சொல்லி கும்பிட்டுட்டு வாங்க. வாழ்க்கை சிறப்பாகும். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, நம்ம இப்படி இல்லாமடா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி, நம்ம இந்த அளவுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை கிடச்சிச்சு அப்படின்னு ஒரு ராஜ வாழ்க்கை கிடைக்கும். சரி, இதை வந்து குருவாக முதல்ல உங்கள் கணபதி மந்திரம் சொல்லிங்க. ஓம் கணபதி ஓம் கணபதினு ஒரு பதினோரு தடவை சொல்லிவிட்டு, ரெண்டாவது நேரடியாக உங்களுக்கு ஒரு குரு குரு இல்லைன்னா அந்த மந்திரத்தினால பெருசாக ஒன்றும் சித்தியாகாது, பலிக்காது. அதனால் நான் தான் இருக்கிறேன் பத்ரகாளி உபாசகர், உங்கள் குருவாக என்னையே நினச்சி ஓம் பத்ர என் குரு பத்ரகாளி உபாசகர் கிருஷ்ணன் சரணம் சரணம் குருவே, என் குரு பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன் குருவே சரணம் சரணம்னு ஒரு மூணு தடவை சொல்லிங்க. கண்டிப்பாக நான் வணங்குற என்னுடைய சூச்சா சூட்சமமான ஆத்மா அது உங்களுக்கு ஆசீர்வதிக்கும். அதுவும் இல்லாமல் நான் வணங்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தி கடவுளோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய தனக்காக எனக்கு அவர் செய்யலைன்னா கூட என்னுடைய அவருடைய சீடனாக்கி எனக்காக உங்களுக்கு செய்வார். அவருடைய அருள் தான் பெருசு, சரிங்களா? நான் இருந்தாலும் ஒரு மனித குருங்கிறது வேணும். அது எனக்கு இல்லாதனால நான் தட்சிணாமூர்த்தி பகவானை பிடிச்சிக்கிட்டேன். அவர் தான் ஓம் தட்சிணாமூர்த்தி மிக தியானஹஸ்தாய மிக தன்னு தீட்ச பிரசோதயாத். இதுதான் நான் மந்திரம் சொல்லி சித்தி பண்ணி ஒவ்வொரு மந்திரம் நான் சித்தி பண்ணணும்னு நினைக்கிறேன். மந்திரகாளி மந்திரம்லாம் சித்தி பண்ணுறதுக்கு முன்னாடி தட்சிணாமூர்த்தி பகவானை வேண்டி அதை சித்தி பண்ணணும். ஸோ எனக்கு லேட் ஆகிட்டு, ஏன்னா எனக்கு யாரும் ஒரு குரு இல்லை. நான் தட்சிணாமூர்த்தியை வேணா ஓரளவுக்கு கொஞ்சம் நாற்பத்தெட்டு நாளுங்கிறத எனக்கு ஒரு அறுபது நாளில் கிடைக்கும், கிடச்சிது. உங்களுக்கு ஒரு மனித குரு நான் இருக்கிறேன் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு விரைவாக சித்தியாகும். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் எனக்கு என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் கிடைக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். மீண்டும் சந்திப்போம் மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக. பை.